தலைவர் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுகிறார். எங்கள் தலைவரே பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிடுவார்னா சிக்கன் தான். சிக்கனு இல்லாட்டி மீன் தான் அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே இப்படி தான். நாங்களாம் ஒன்லி நான் வெஜிடேரியன். வெஜிடேரியன்னா எங்களுக்கு ஆகவே ஆகாது. வெஜ்ஜா அப்படின்னா இப்படிலாம் சொல்லவே கூடாது. ஏசாமி தம்பி விரதம் இருப்பானாடி? ம் விரதம்லாம் நான் ஏன் இருக்கணும்? ஏசாமி தங்கப்பிள்ள விரதம்னா சாப்பிடாம இல்லை, நான்வெஜ் சாப்பிடாம வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்றியா? இன்னும் முறைக்கிற? வெஜிடேரியனா? அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. எங்கள் பரம்பரைக்கே வெஜிடேரியன்னா என்னன்னு தெரியாது. ஏசாமி குட்டி தங்கம், லட்டு தங்கம், அப்பு அப்புமா நீங்கள் என்னமோ சொல்லுங்கப்பா. நாங்கள் குட்டி தொம்பியை நிறைக்கணும், அதான் எங்கள் வேலை, அதான் எங்கள் தலையாய கடமை. எங்கள் குட்டி தப்ப தப்பக்குட்டி தப்பக்குட்டி இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுகிறார்.